Praise Lord. மறுபடியும் இந்த வீடியோ மூலம் உங்களை சந்திப்பில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நாங்கள் எந்த இடத்துல நிற்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். மேல்மருவத்தூரை சுற்றி இருக்கிற கிராம கிராமத்தில் நாங்கள் ஆனங்குன்றம் அப்படிங்கிற ஒரு இடத்துல நாங்கள் நிற்கிறோம். நாங்கள் இதுவரை அருமையான ஊழியக்காரங்க கூட காணிச்சல. இவர் தான் பாஸ்டர் மதன் பாஸ்டர். ஆமாம், கர்த்தர் நல்லவர். ஏன்னா ஆரம்ப நாட்கள் நாங்கள் பார்க்க முடியும் வெறும் இடமா தான் இருந்துச்சு. இன்னைக்கு பாஸ்டரோட ஒரு பயங்கரமான ஒரு தாகம், அவருடைய ஆத்ம பாரம். இன்னைக்கு நம்ம எல்லாம் ஜெபித்தோம். அநேகர் என்னோடு இருக்கிற இணைந்திருக்கிற அநேகர் இன்னைக்கு ஜெபித்தங்க. இன்னைக்கு பாருங்க, இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ இதுக்கு எப்படி இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ எப்படி இருந்துச்சு உங்களுக்கு தெரியும். இப்போ கர்த்தருடைய கிருபையினால ஜேக்கத்தாப் காணிப்பா, அந்த லைட் அந்த கட்டத்தில் காணிப்பா. இன்னைக்கு ஆண்டவருடைய கிருபையினால இந்த அளவுக்கு அந்த கட்டுமான வேலை இவ்வளவு வந்திருக்குது. ஆகவே நீங்க எல்லாரும் தயவாக நீங்க எல்லாம் ஜெபித்துக் கொள்ளுங்க. ஒரு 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 சில வார்த்தை மட்டும் பாஸ்டர் சாட்சியாக பேசுவாங்க. நீங்க எல்லாரும் ஜெபத்தோடு கொடுங்க.
பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் பிரைஸ் லார்ட். ஆண்டுடைய கிருபையினாலே இந்த ஊரில் வந்து கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு ஐந்து வருடமாக இந்த ஊழியத்தை நாங்கள் செய்து வருகிறோம். இந்த இடத்துல ஒரு உள்ள ஒரு ஷெட்டு போட்டு நடத்திட்டு இருக்கிறோம். பல நாளாக ஜெபம் பண்ணோம், ஆண்டவரே ஒரு லேண்டு தாங்கப்பா ஒரு ஜெபம் பண்ணோம். அந்த பிரயாசத்தின் மத்தியில் இந்த லேண்டு ஒரு பன்னெண்டரை சென்ட்டு வாங்குவதற்கு ஏசப்பா உதவி செய்தார். அவருடைய கிருபையினால இதுவரையிலும் ஒரு ஏழு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி இந்த பேஸ் லெவலில் நமக்கு இந்த பில்டிங் கட்டப்பட ஏசப்பா உதவி செஞ்சிருக்கிறார். தொடர்ந்து இன்னும் அநேக அற்புதங்கள் அதிசயங்களை செய்வதற்கு நீங்கள் ஊன்றுகோலாக இருந்து அனைவரும் ஜெபிக்கும்படி அன்போடு கேட்டு கேட்டுக்கொள்கிறேன். அருமையான பாஸ்டர் பேதுருக்காக, விஜித் பிரதருக்காக நன்றி சொல்கிறேன். தொடர்ந்து இந்த ஊழியத்துக்காக பாரத்தோடு ஜெபம் பண்ணுறாங்க. அந்த ஜெபத்தின் மூலமாக அற்புதத்தின் அடையாளமாக தான் இந்த பில்டிங் இதுவரையிலும் எழும்பியிருக்கிறது. தொடர்ந்து நீங்கள் சீக்கிரமாக நீங்கள் ஜெபம் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஆண்டுக்குள்ளாகவே இந்த வீடு, இந்த லேண்டை, இந்த கட்டுமான பணியை சீக்கிரமாக நம்ம ஒரு ஆலயமாக கட்டி பிரதிஷ்டை பண்ணுவதற்கு ஒரு வழிவாசலாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஜெபம் பண்ணுங்க. God bless you.
அது மாத்திரமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாசத்துல இங்கே ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க பிரியமானவர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த முடிவுக்குள்ள நிச்சயமாகவே இதுக்குள்ள பிரதிஷ்டை ஜெபம் கண்டிப்பா அந்த வீடியோ நீங்க பார்ப்பீங்க. ஆகவே நீங்க யாவரும் ஜெபத்தோடு விடுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை